அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் அபிஷேக லிங்கமும் அறியப்படாத தகவல்களும். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனி சிறப்புண்டு. அதுபோல தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோயிலில் காணப்படும் அதிசயம் என்ன? அப்படி என்ன அதிசயம் இருக்கு இந்த கோவிலில்? அருள்மிகு திருநீலக்குடியில் உள்ள நீலகண்டேஸ்வரர் கோவில் இறைவன் மனோக்ஞநாதர் என்று அழை அழைக்கப்படுகிறார். பொதுவாக இறைவனுக்கு பால், நீர், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள் பொடி என பலவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இத்தல மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் போது பாத்திரம் பாத்திரமாக நிறைய எண்ணெயை லிங்கத்தின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனையும் சிவலிங்கத்திற்கு உள்ளேயே உறிஞ்சப்பட்டு விடுவது அதிசயமாக உள்ளது. இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் லிங்கத்தின் திருமேனியை பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெயே தடவாதது போல் உலர்ந்து காணப்படுவது அதிசயம். அவ்வளவு எண்ணெயும் எங்கு மாயமாகிறது என இன்னும் தெரியவில்லை. ஈசன் தொண்டையில் இருக்கும் விஷத்தன்மையை குறைக்கவே இந்த அபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள ஒரு பலாமரம் உள்ளது. அதை முழுமையாக எடுத்து செல்ல கூடாதாம். இறைவனுக்கு படைத்த பிறகே எடுத்து செல்ல வேண்டும். இல்லையெனில் இறைவன் தண்டித்து விடுவாராம். இத்தலத்தின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். இந்த மரம் பஞ்ச வில்வ மரம் என அழைக்கப்படுகிறது. ஒரே காம்பில் ஐந்து இதழ்களுடைய இலைகள் இருப்பது அதிசயமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.